எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான ரோட்டு கடை பிரெட் ஆம்லேட் தான் பார்க்க போகிறோம். கடையில் போய் அதிகமாக விலை கொடுத்து வாங்காமல் வீட்லேயே ஆரோக்கியமான முறையில் ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். வீட்டில் உள்ள சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எளிமையான முறையில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையாக அந்த பிரெட் ஆம்லேட் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
பிரெட் ஆம்லேட் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் நாலு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் ரெண்டு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் காரமான தனி மிளகாய் தூள், உப்பு, தாராளமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். மூணு முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். நல்லா நுர வர அளவுக்கு நல்லா முதல்ல அடித்து எடுத்துக்கலாம். முட்டையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சாச்சு. நம்ம சேர்த்த முட்டை மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அடிக்கணும். நல்லா நுர வர அளவுக்கு நல்லா அடித்து எடுத்தால் தான் நம்ம பிரெட் ஆம்லேட் சமைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ பிரெட் ஆம்லேட் பண்ணிடலாம். பிரெட் ஆம்லேட் பண்ணுறதுக்கு அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக வெண்ணெய் சேர்த்து செஞ்சாலும் ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும்.
எண்ணெய் சூடாகி வந்ததுக்கப்புறமா அடுப்பை மிதமான தணலில் வச்சு ரெடி பண்ண முட்டை கலவையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பெரிய ஆம்லேட்டாக நம்ம முதல்ல ஊற்றிக்கலாம்.
ஆம்லேட் போல் ஊற்றிட்டு சுற்றிலும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். ஆம்லேட் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். ப்ரெட்டை சேர்த்துட்டு ப்ரெட்டு வந்து ஒரு பக்கம் நல்லா முழுவதுமாக இந்த ஆம்லேட்டில் நல்லா ஒட்டி பிடிக்கணும். அந்த அளவுக்கு நல்லா முதல்ல போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த ப்ரெட் வந்து மசாலாவில் ஒரு பக்கம் நல்லா ஒட்டி பிடிச்சதுக்கு அப்புறமா இந்த ப்ரெட்டை நம்ம வந்து அப்படியே திருப்பி போட்டுடலாம்.
திருப்பி போட்டதுக்கு அப்புறமா சுற்றிலும் எண்ணெய் விட்டுடலாம். சுற்றிலும் எண்ணெய் விட்டு வேக வச்சுக்கலாம்.
ஆம்லேட் வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி நடுவில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நடுவில் நம்ம கோடு போட்டோமா ஆம்லேட் வந்து மடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கோடு போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பை வந்து மிதமான தணலில் வச்சு ஆம்லேட்டை வந்து இப்போ நம்ம மடிச்சிடலாம். ஆம்லேட்டை மடிச்சுட்டு மறுபடியும் நம்ம சுற்றிலும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை மிதமான தணலில் வச்சு ஆம்லேட்டை ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி போட்டுடலாம். ரெண்டு பக்கமுமே நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சாஸோட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பிரெட் ஆம்லேட்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான சுட சுட பிரெட் ஆம்லேட் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான பிரெட் ஆம்லேட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.